தோழிகளுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்குற இந்த செடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் வைன் அப்படின்னு. இது வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்த ஒரு வகை தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக விநாயகரோட தும்பிக்கை, இரண்டு காது, அது பெரிய வயிறோட அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூக்கள். இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் ஒரு ரோஸ் எக்ஸிபிஷன், அதுக்காக போயிருந்தோம். இதில் எப்படின்னா நம்ம இந்த ஊர் மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் பூத்த ரோஜா பூக்களை கொண்டு வந்து காம்படிஷனுக்கு வைக்கிறது. இதில் வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலையும் பிங்க் கலர் ரோஸில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு, மல்டி கலர்ஸில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு, ஆரஞ்சில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு, அது மாதிரி ஒரு ஒரு வெரைட்டிக்கு ஒரு ஒரு கலருக்கும் வந்து இங்கே காம்படிஷன். கிட்டத்தட்ட எங்களுக்கு இதை பார்த்து முடிக்கிறதுக்கு 4 மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ மனசெல்லாம் குளிர்ந்து போச்சு. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எந்த பூ பிடிச்சிருந்தாலும் லைக்கும் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. இந்த ரோஸ் எக்ஸிபிஷன்ல தான் 2 செடியை ப்ரமோட் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணேஷ் வைன். அங்கே எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த செடி நம்ம வீட்டில் பூக்கிற காலத்துல நமக்கு தொழிலுக்கு தடையா இருக்கிறது இல்லை ஏதாவது ஒரு தடைகள் இருக்கும்ல, நம்ம ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருப்போம், அதுக்கான தடைகள் நம்மகிட்ட இருக்கும். அந்த தடைகள் எல்லாம் நீங்கிருமா அந்த பூக்களை பார்த்துட்டு போகும்போது. ஸோ வந்து நான் இந்த செடி அங்கேயே எக்ஸிபிஷனுக்கு வெளியவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி விற்றுக்கிட்டும் இருந்தாங்க. ஒரு செடி 250 ரூபா, சின்ன செடி 250 ரூபானா பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன் அப்படின்னா நான் வந்து விதை போட்டும் வாங்கலாம், ஆனால் விதையில அந்த முளைத்து வரக்கூடிய திறன் ரொம்ப கம்மியாக. 5 விதை போட்டோம்னா ஒரு விதை வருமா அப்படின்னு தெரியாது. அந்த தாமரைப்பூ விதையெல்லாம் மாதிரி ஹார்டாக இருக்குமா, அதனால அந்த விதை வந்து முளைச்சு வர்றதுக்கு ரொம்ப நாளாகுமா, அதில் எந்த ஒரு ஷியூரிட்டியும் கிடையாதான். அதனால எதுக்கு நம்ம செடியாக கிடைக்கும் போது வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மொத்தமே ஒரு 20 செடி தான் வச்சுருந்தாங்க. மக்கள் ஒரு 1000 மக்களுக்கு மேலே வந்திருந்தாங்க. அதனால நான் டக்குன்னு இந்த செடியை ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் அந்த ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வச்சிருந்த அந்த ஒரு சாம்பிள் செடி. இது வந்து இந்த கடையில் விற்றது. இதுதான் நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் வீட்டில். வீட்டுக்கு வந்த உடனேயுமே நான் வந்து இது ரீபாட்டும் பண்ணிட்டேன். புதினா போட்டு வச்சுருந்தோம் ஒரு தொட்டியில். அந்த தொட்டியில் புதினாவெல்லாம் எடுத்துட்டு டக்குன்னு நான் வந்து இதை போட்டு வச்சுட்டேன். நல்லா பார்க்குறதுலே ஹெல்த்தியாக இருக்கிற ஒரு பிளான்ட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நல்லா வளரட்டும், பெருசாக வளரட்டும். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கட் பண்ணி ப்ரொபகேட் பண்ணிக்கலாமா. ஸோ இது மழைக்கு முன்னாடி எப்படி நல்லா பெருசாக வளர்ந்துரும். அதுக்கப்புறம் நம்ம அதை ப்ரொபகேட் பண்ணலாம். ப்ரொபகேட் பண்ணோடனே நம்ம செடியில் நம்ம சேனலில் நல்லா கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த செடிகளை வந்து நம்ம கொடுத்து விடலாம். அதனால எல்லாருமே இந்த செடி நல்லா வளரணும்னு வேண்டிக்கோங்க. Thank you. God bless you.